ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். இந்த பீட பார்வதி ஒழிஞ்சுமே வெளியில் சில தற்கூரிங்க, பீடையினுடைய அடிவருடிகள், வெளியில் இவனுங்களுடைய கதறல் வந்து இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது. வித்தியாச வித்தியாசமாக கதறானுங்க. என்னமோ வந்து ஒரு புனிதவதி வந்து வெளியில் அனுப்பிட்டாங்க, எவ்வளோ தங்கமான பொண்ணு, எவ்வளோ வந்து நேர்மையாக இருந்தது, எவ்வளோ நாணயமாக விளையாடிச்சு, எவ்வளோ ஒரு கண்ணியமாக நடந்துக்குச்சு அப்படின்னு வெளியில் இருக்கக்கூடிய சில தற்குறிங்க கதறிட்டு இருக்கானுங்க. ஸோ நமக்கு என்னென்னா, இவனுங்க முன்வைக்கக்கூடிய சில குற்றச்சாட்டுகள், அது எப்படி வந்து பார்வதிக்கு மட்டும் நீங்கள் ரெட் கார்டு கொடுப்பீங்க, அதாவது பார்வதி கமருதீனுக்கு மட்டும் ரெட் கார்டு கொடுப்பீங்க, சபரி வந்து பார்வதியுடைய கண்ணில் அடித்து பார்வதி கண்ணு வீங்கி போச்சு இல்லை, அப்போ ஏன் சபரிக்கு வந்து நீங்கள் ரெட் கார்டு கொடுக்கல? இப்படி வந்து சம்மந்தமே இல்லாமல் இதையும் அதையும் ஒப்பிட்டு பேசிட்டு இருக்குதுங்க இந்த தற்கூரிங்க. ஸோ வந்து இந்த சபரி வந்து கண்ணில் அடித்தான் அவனுக்கு ஏன் ரெட் கார்டு கொடுக்கலன்னா, பைத்தியக்காரனுங்களாடா நீங்கள். சபரி என்னடா திட்டம் போட்டு அடித்தானா? சபரி வந்து கேமில் பார்வதி அது ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படும் போது அடிபட்டது. பார்வதிக்கு அடிபட்டதுக்கு அப்புறமா அது வந்து ஒரு காமெடியாக பேசிட்டு இருக்கும்போது தான் சாண்ட்ரா, விக்ரம், சபரிலாம் வந்து பேசிட்டு இருக்கும்போது தான், அது நல்லா அடிச்சிருக்கலாம்ல, இன்னும் கூட கண்ணில் அடிச்சது வாயில் அடிச்சிருக்கலாம்பா அப்படின்னு விக்ரம் சொல்லுவான். இன்னும் நீ மேன் ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். அப்புறம் வந்து சாண்ட்ரா சொல்லுவாங்க, டீல் பேசியிருக்கோம், அந்த டீல் பேசின காசை நான் உங்களுக்கு தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி கிண்டல் பண்ணியிருப்பாங்க. சபரியுமே வந்து நான் வேணும்னே தான் பண்ணன்ற மாதிரிலாம் பேசியிருப்பான். இதையெல்லாம் வந்து கொண்டு வந்து முன்னாடி வச்சுக்கின்னு அவங்களாம் அப்படி பேசுனாங்க. அதெல்லாம் பார்த்தாவது விஜய் சேதுபதி வந்து அவனுக்கு ரெட் கார்டு கொடுத்துருக்கணும்னா, இந்த காமெடியாக பேசுனது எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கின்னு திட்டம் போட்டு சபரி பண்ணா, இல்லைனா அவன் ஏன் வந்து பின்னாடி இந்த மாதிரி பேசிக்க போகிறான் அப்படி இப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து உருட்டுறது. ஸோ சபரி வந்து பார்வதி திட்டம் போட்டு கண்ணை அடித்து உடச்சிட்டான், அவனை வந்து வெளியே அனுப்பலைன்னு இது ஒரு வாதம், முட்டாள்தனமான இது ஒரு வாதம். இன்னொன்னா சாண்ட்ரா வந்து நடித்தா, நம்ம வந்து மறுக்கவே இல்லைங்க. சாண்ட்ராவை நான் கழுவி கழுவி ஊற்றிருக்கேன். சாண்ட்ராவை வந்து பாதுகாக்கிற வேலையை தான் விஜய் சேதுபதி வந்து பல இடங்களில் செய்திருக்கிறார் அப்படின்றத விஜய் சேதுபதியை வச்சு நான் செஞ்சுருக்கேன். ஆனால் இந்த விஷயத்தில் பாருங்கள், சாண்ட்ராவை வந்து பார்வதி தள்ளி விட்டுது, அது உண்மைதானே? அது வரைக்கும் உண்மைதானே? பார்வதி கமருதீனும் சேர்ந்து அவங்களும் வாய் விட்டாங்க, இதுங்களும் வந்து அசிங்கமாக பேசினான் அவன் கமருதீன் பேசினான். இன்னொன்று தூண்டி தூண்டி வந்து பார்வதி வந்து கமருதீனை ஏற்றி ஏற்றி விட்டுது தான். ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகள் கமருதீன்லாம் சொன்னது, ரொம்ப ரொம்ப அசிங்கமான வார்த்தைகள். அதை அவன் சொன்னான், இந்த காமம்னு வச்சு நீங்கள் வந்து குழந்தை பெற்றுக்கலையா என்னது, ஏய் போடி என்னது, கொஞ்சம் நிறைய விஷயங்கள்ங்க, அதை சொல்லக்கூட முடியல. அவ்வளோ விஷயங்களை சொன்னால் உங்களுக்கு பர்சனலாக வந்து அந்த சாண்ட்ரான்ற பொம்பளை மேலே ஒரு வெஞ்சன்ஸ் இருந்தது. ஐயோ நம்ம வந்து பர்சனலாக பாத்ரூமில் செய்த மேட்ரை இவன் வந்து பப்ளிக் பண்ணிட்டாலேன்ற ஒரு ஆத்திரத்தில் தான் சாண்ட்ராவை வந்து பூச்சி தள்ளி விட்டீங்க.
அது நியாயமா அப்படின்றதான் நமக்கு கேள்வி. நீங்கள் கேமில் டாஸ்கில் போகிற போக்கில் ஜென்ரலாக இப்போ எப்படி சபரிக்கும் பார்வதிக்கும் நடந்த ஒரு தள்ளுமுள்ளில் ஒரு அடிப்பட்டதோ அந்த மாதிரி நடக்கலை. இது பிளான் பண்ணி கண்ணை காமிச்சு அவனை தள்ளி விட சொல்லி அவன் வந்து கமருதீன் வந்து வெளியில் போய் கார் டோரை திறந்து புஷ் பண்ணி எட்டி வச்சு அவன் கீழே விழுந்ததுக்கப்புறமா அவன் கீழே விழுந்தாலுமே கால் கீழே பட்டாலுமே வந்து அவுட்டு தான். ஆனாலுமே வந்து அந்த கதவை வந்து இழுத்து மூடி அந்த கதவுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த டோரில் வந்து அந்த தொட பக்கம் சிக்கிக்கின்னு இருக்குதுன்னு பார்க்காம அவ்வளோ ஆவேசமாக என்ன நீங்கள் வந்து அமுக்குனீங்களா, அந்த போன டாஸ்கில் என்ன நீங்கள் அமுக்குனீங்கல்ல, அப்போ மட்டும் எங்கே போனீங்கன்ற மாதிரிலாம் வந்து ஒரு ஒரு வன்மமாக வந்து நீங்கள் பண்ண விஷயங்கள் தான் இந்த ரெட் கார்டு வரைக்கும் எடுத்துகிட்டு வந்து விட்டுது. சாண்ட்ரா அதுக்கப்புறமா ஆக்ட் பண்ணிச்சு, அது உண்மையிலேயே வந்து பாதிக்கப்பட்டதுன்றதெல்லாம் அப்புறம். ஆனால் நீங்கள் பண்ண தவறு என்பது உண்மைதானே, கண்ணதற்கு தெரியுது இல்லை. இதையும் எடுத்துகிட்டு வந்து சபரி மேட்டரில் லிங்க் பண்ணி விடுறது. இன்னொன்று என்னன்னா, பார்வதி இந்த விஷயத்துக்காக மட்டும் பார்வதி கமருதீனை வெளியே அனுப்பலை. அவங்க பல கேவலங்களை செய்திருக்காங்க உள்ள. அதனுடைய நீட்சியாக தான் கடைசி கடைசியாக பொறுத்து பொறுத்து ஒரு ஒரு வாரமும் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு விஜய் சேதுபதி அட்வைஸும் கொடுத்துருப்பார், கலாச்சிருப்பார், ரோஸ் பண்ணியிருப்பார், கிண்டல் பண்ணியிருப்பார், நக்கல் வச்சிருப்பார். நீ மாறவே இல்லை. எல்லா இடங்கள்லையுமே வந்து உனக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது, நீ அதை வந்து பயன்படுத்திக்கல. இறுதி இறுதியாக உனக்கு வந்து இந்த விஷயம் வந்து கிரைம் ரேட் வந்து ஓவராக போயிடுச்சு, இது ரொம்ப அதிகப்படியான குற்றம் என்பதால் நீ வெளியேற்றப்பட்ட. பார்வதி என்னமோ அதுக்குள்ளே வந்து இதுக்கப்புறம் முன்னாடி வந்து எந்த தப்புமே செய்யாத மாதிரியும். பிக் பாஸ்க்கு என்ன மரியாதை கொடுத்துருக்காரு, பிக் பாஸ் ரூல்ஸ் என்ன, மைக்கு போடாமல் பல இடங்களில் பல சரசங்கள் காதில் குசு குசுன்னு பேசுறது எவ்வளோ ஆபாசமாக பேசியிருக்குங்க உள்ள. புண்ட மவன் சொல்லிக்குதுங்க. சுபிக்ஷாவுக்கு பின்னாடி சனியை தூணு துப்பி வந்து கெட்ட வார்த்தை பேசியிருக்குது. ஆபாசமாக வந்து ரெட்ட அர்த்த வசனங்களில் எவ்வளோ இடத்துல பேசியிருக்குது. இதே வந்து அந்த டாஸ்கில் கண்ணை அடிப்பட்டதுக்கு அப்புறமா சபரி கிட்ட போயிட்டு அசிங்கமாக தான் பேசிச்சது. தொண்டை வரைக்கும் வந்துச்சு, அவ்வளோதான். அது திட்ட தானே முயற்சி பண்ணுச்சு, அசிங்கமான வார்த்தையை தானே பயன்படுத்திச்சு. பல இடங்களில் பிக் பாஸ் என்னால் அசிங்கமாக பேசாமல் இருக்க முடியாது, எனக்கு அசிங்க அசிங்கமாக வாயில் வந்து தானே சொல்லுச்சு. மிட் நைட்டில் பெட்டில் பார்த்தீங்கன்னா என் உணர்வுகளை அடக்க முடியலன்னு கேவலமாக பேசியிருந்ததில் காமத்தை அடக்க முடியாத அவ்வளோ வெட்ட வெளிச்சமாக அசிங்கமாக பேசுங்க. அந்த நாய் குலைச்சதில் அதுக்கப்புறமா நாய் குலைக்கும் போது நடந்த விஷயத்த, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்ற விஷயத்த சாண்ட்ரா கிட்ட சொல்லியிருக்குன்னு சொல்லிச்சுல்ல, கிஸ்ஸா சரம் ஏதோ பண்ணானோ, அதுக்கப்புறமா தானே வந்து பெட்டில் படுத்துன்னு புலம்புச்சு. அப்போ அந்த ஏக்கத்தில் தானே அது புலம்பி இருக்குது. எவ்வளோ கேவலங்கள் ஆபாசமாகவும் சரி, மற்றவங்களை வந்து வாக் பண்ணி பேசும்போதும் சரி, அவங்கவுங்கள பின்னாடி ஒருத்தரையாவது பின்னாடி பேசாமல் இருந்திருக்குதா? இன்க்ளூடிங் கம்ருதீனையும் எல்லாரை பற்றியுமே பின்னாடி கேவலமாக பேசியிருக்கு. விஷப்பாம்பு, நல்ல பாம்பு, சனியை, புள்ளமாவன், இன்னும் என்னென்ன வார்த்தைகள் வந்து சொன்னாங்க.
9 ரூபா நோட்டு என்னென்னமோ ஒருத்தர் வந்து அப்படி ஒரு அலட்சியமாக அந்த பாடி லாங்குவேஜ் ஒரு மாதிரி பண்ணிக்கின்னு கேவலமாக பேசிக்கின்னு கேட்டால் பெண்ணியம்னு சொல்லி பெண்களையே வந்து தரக்குறை எவ்வளோ இடத்துல கனியெல்லாம் எவ்வளோ இடத்துல அவங்க வெளியே போனதுக்கப்புறமா கூட தான் பின்னாடி வந்து ஓயாமல் பேசிட்டு இருந்து அரோரா மேலெல்லாம் வந்து ஒரு குறியீடு அப்படின்னு சொல்லி வந்து அவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை வச்சுது. அவன் பெண்ணியை பேசக்கூடிய போராளி அவன். முட்டு கொத்துன்னு வெளியில் உட்காந்துக்கிறீங்களாடா, அதுவும் பொம்பளைங்கள்லாம் சேர்ந்து உட்காந்து ஒப்பாரி வச்சுருக்கிறீங்க. என்னமோ வந்து ஒரு தியாகியை வெளியே அமிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு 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 நெரேட்டிவ் செட் பண்ணுறீங்க. அது எவ்வளோ நம்ப போகிறது இல்லை. வேறு வேலை உங்களுக்கு இல்லையாடா அப்படின்னு நமக்கு நினைக்க தோணுது. இது பேசாமல் விட்டோம்னா இது ஒரு கேம் ஷோ பார்த்தோம், அது உள்ள அதனுடைய ஆட்டிடியூட்லாம் நமக்கு பிடிக்கல, நம்மள மாதிரி நிறைய பேருக்கு பிடிக்கல, நிறைய வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது, அது மதிக்கலை. கடைசி கடைசியாக அது செய்த தவறுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அமிச்சாங்க. ஏதோ கமருதீனுங்க தான் கொடுத்து வெளியே அமிச்சாங்க. அவங்களாம் வந்து அந்த மாதிரி ஏதோ ரியாக்ட் பண்ண மாதிரி தெரியலையே பெருசாக. ஒன்றும் வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களாம் பெருசாக ரியாக்ட் பண்ண மாதிரி தெரியலையே. பார்வதி வெளியில் வந்தோடனே அதனுடைய இன்ஸ்டா பதிவில் அந்த அம்மாவை பற்றி புகழ்ந்து பேசுறது, ப்ரொமோவில் நான் தான் அதிகமாக வந்திருக்கிறேன் அப்படின்றதெல்லாம் பெருமையாக வந்து அந்த அம்மா பகிர்ந்துன்னு வராங்க. நிறைய பேர் வர சொல்கிறாங்க, பார்வதிக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு பார்வதி வந்து கோர்ட்டுக்கு போவாங்க, அவங்க குடும்பமே லாயர் குடும்பம், ஒரு ஆணையும் பிடுங்க முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா பார்வதி என்னென்ன பண்ணுச்சுன்றது ரெக்கார்டில் இருக்குது. அவ்வளோ பெரிய தவறுகள்லாம் அது உள்ளே பண்ணியிருக்கு. அதனால் ஒன்றையும் பண்ண முடியாது. அவங்க ஒன்றா வெளியில் இருக்கக்கூடிய சில அல்ல கைங்களுடைய பதிவுகள்லாம் எடுத்து போட்டு பெருமைப்பட்டுக்கலாம், அவ்வளோதான் பண்ணிக்க முடியும். இல்லை நம்ம என்ன கேட்குறோம், நீ உள்ளே போயிட்டு காம சரசங்கள் சல்லாபங்கள் செய்வா போன உன்னுடைய கேரியரில் நீ இப்போ பெரிய ஆள் ஆகணும், வரணும், 4 படம் நடிக்கணும், 4 பேர் நம்மளை பார்த்து மதிக்கணுன்றதுக்காக தானே போனேன். உன்னை காரி துப்பணும் அப்படின்னு நீயே வந்து ஒரு முடிவு பண்ணி நீயே இந்த மாதிரி உன்னுடைய கேரக்டர் கெடுத்துன்னு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து அவருடைய கேரக்டர் அசோசியேஷன் பண்ணுறாங்க, அவருடைய கேரக்டர் தப்பாக காட்டுறாங்க, நெகட்டிவாக காட்டுறாங்க. ஏய், இருக்கத்தானே அவன் எல்லாரும் பேச முடியும். அவன் யார் என்னன்றதை அவன் காட்டுறதை வச்சு தான் அவளை பற்றி பேச முடியும். புதுசாக எப்படியா இல்லாத அவன் மேலே வந்து திணிக்க முடியும். நான் இப்படித்தான் அப்படின்னு தானே சொல்லி விளையாடினா. இப்போ வந்து போஸ்ட் போட்டு உட்காந்து 320 ப்ரொமோவில் 220 ப்ரொமோ இந்த அம்மா வந்தாங்க, பிக் பாஸ் 9 ஆண்ட அரசி. நீ கேடு கட்டு போய் பல சண்டைங்க போட்ட, பல பேர் மேலே வன்மத்தை கக்கனை அவன் டிஆர்பியாக போட்டான். யார் இல்லைன்னு சொன்னது? இப்போ நம்ம விஜய் டிவிக்கு முட்டு குத்துன்னு இருக்கிறோம். தொடர்ந்து தப்பு பண்ணுறவங்க தான் செய்தியில் வரான். இந்த மாதம் ஃபுல்லாக நான் செய்தியில் எல்லா செய்தியிலையும் வந்தேன் அப்படின்னு அவன் பெருமைப்பட்டுக்க முடியுமா? அது மாதிரி இருக்குது. விஜய் டிவி டிஆர்பியாக இது ஒன்றா பண்ணுவான், அவனுக்கு தான் நம்ம முட்டு கொடுக்கல. நீ என்ன பண்ணாங்க? பார்வதி என்ன அங்கே வந்து அவங்க ஒழுக்கமாக விளையாடினாங்க. இப்போ போன முறை பார்த்தீங்கன்னா 7th season நினைக்கிறேன், பிரதீப் ஆண்டனி வந்து ரெட் கார்டு கொடுத்துட்டாப்புல கமலஹாசன். அது உண்மையிலே வந்து எல்லாருமே கொதித்து இருந்தாங்க. என்னங்க பண்ணார் அவர்? உள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்லாம் தப்பாக வந்து உங்களுக்கு சொல்லி அவர் இந்த மாதிரி தூக்கிட்டீங்களேன்ற மாதிரி நிறைய பேர் வந்து கமலஹாசனுக்கே வந்து கண்டனம் தெரிவித்தாங்க.
ஓகேவா? ஆனால் இப்போ வந்து கொண்டாடுறாங்க, இந்த பார்வதியை கமருதீனை வெளியே அனுப்புறதை கொண்டாடுறாங்க. கொஞ்சம் அதாவது இந்த பார்வதிக்கு வந்து அல்லக்கைக்கு கொஞ்சம் இருக்கும்ல, அதுங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எப்படி இது வந்து நியாயமாகவும் எப்படி தர்மமாகவும் அவங்களுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டீங்களே, அது அவங்களும் இருக்கணுமா அந்த அக்கறை. நமக்கு கிடைச்ச வாய்ப்பை இந்த பிக் பாஸ்க்கு எவ்வளோ பேர் வரணும்னு முயற்சி பண்ணுறாங்க, நமக்கு கிடைச்ச வாய்ப்பை நாம் பயன்படுத்திக்கணும். நம்ம உள்ளே போய் நம்ம திறமை என்னென்னு மக்களுக்கு காட்டணும். நம்ம வந்து ஒரு நன்னடத்தையாக நம்மளுடைய நல்ல கேரக்டரை வெளியில் காட்டணும். அதன் மூலமாக நம்ம வந்து பேர் பணம்லாம் சம்பாதிக்கணும், புகழெல்லாம் சம்பாதிக்கணும் அப்படின்னு அது அவங்களுக்கு இருக்கணும். ஏம்மா அவங்க யாருன்றது அவங்க தானம்மா காட்டினாங்க. ஸோ அவங்க வந்து உள்ள கேவலமாக நடந்துக்கினாங்க. அந்த அடிப்படையில் அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கும்போது பெரும்பான்மை மக்கள், பிக் பாஸ் பார்க்கக்கூடிய மக்கள் கொண்டாடுறாங்க. நீங்கள் ஏன் வந்து ஓரமாக போய் விளாடுங்க, தயவுசெய்து இதோடு விட்டுட்டு ஓரமாக போய் விளாடுங்க. அவங்க வந்து பார்வதின்றவங்களுக்கு வந்து எந்த விதமான கூச்ச நாச்சம், மானம், வெக்கம், சூடு சொரணம் எதுவுமே கிடையாது. இந்த சமூகம் நம்மளை வந்து எப்படி பார்க்குதுன்ற அக்கறை கிடையாது. ஸோ வந்து அவங்களுக்கு வந்து எந்த தவறையுமே வந்து உணர மாட்டாங்க, நியாயப்படுத்துவாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணுற இந்த தற்கூரிங்கெல்லாம் சேர்ந்து அதே மாதிரி இப்போ நியாயப்படுத்தி உட்காந்துக்குது. அவங்க செய்கிற தவறுகளெல்லாம் நியாயப்படுத்திக்கிட்டு அவங்களுக்கு வந்து எப்படி வெளியே அனுப்பலான்னு சொல்லி குற்றம் சாட்டிட்டு இருக்குதுங்க. ஒரு 3-4 பாயிண்ட் எடுத்து வச்சுங்க, அவனுக்கு ரெட் கார்டு கொடுக்கலையா, இவனுக்கு கொடுக்கலையா அப்படின்னு சாண்ட்ரா நடிக்கிறாங்கன்னா, சாண்ட்ரா அவங்க தள்ளாங்களா இல்லையா? அது தப்பா இல்லையா? அதுக்கப்புறம் அவங்க வந்து அவங்க நடிக்கிறாங்க, அதை வச்சு ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து ப்ளே பண்ணுறாங்க, அது விடுங்க. பார்வதி கமருதீன் தள்ளாங்களா இல்லையா? அது குற்றமா இல்லையா? அதுதான் நம்ம கேட்குறோம். அந்த கேமுக்காக இல்லாமல் பர்சனல் வெஞ்சன்ஸ் தான் நான் தள்ளன்றதை பார்வதி ஒத்துக்கினாங்களா இல்லையா? அதுக்கு முன்னாடி தரக்குறைவான பல வார்த்தைகளை கமருதீன் வந்து சாண்ட்ராவை பார்த்து பேசினானா இல்லையா? சாண்ட்ரா வந்து உலகமாக நடிப்பு அரைக்கிங்க, ஒரு ஓரமாக வைங்க. ஒரு 2 குழந்தைங்களுடைய தாய் உட்காந்துருக்கா, அவளை அவ்வளோ தரக்குறைவான வார்த்தைகளில் ஒருத்தன் பேசுகிறான். பெண்ணியம் பேசக்கூடிய இந்த பீட பார்வதி பக்கத்தில் உட்காந்து ஏற்றி விடுத, அது ஒரு போராளி? அது பெண்களுக்காக நிற்கக்கூடிய போராளியா அது? இல்லை வெளியில் வந்து ஐயோ பார்வதி வந்து ஒரு பெண், அவளை இப்படி வந்து நீங்கள் காயப்படுத்தி ரணப்படுத்தி வாழ்க்கையை கெடுத்து அனுப்பிட்டீங்களேன்னு பேசிட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள். ஒரு பெண்ணை வந்து அவன் அவ்வளோ தரக்குறைவாக பேசுகிறான், பக்கத்தில் உக்காந்துக்கின்னு பார்வதி ஏற்றி விட்டாளா இல்லையா? சும்மா நாள் சு கம்னு சு கம்னு அது போதுமா? என்ன பண்ணா பார்வதி? அவனா கண்ணை காமிச்சு கீழே தள்ளி விடுறதுக்கான எல்லா விதமான தூண்டுதலையும் வந்து கமருதீனுக்கு செய்தால், அவள் வந்து ஆர்டர் போட்டால் அவன் வந்து அதை செய்து முடித்தான். கூட சேர்ந்து இவனும் வந்து புஷ் பண்ணி தள்ளினான். ஆண்ட்ரா காமுறுதின்னு சொல்லிச்சு, காமுறுதின்னு சொல்லிச்சு, காமம்னு சொல்லிச்சு, காமம்னு சொல்லிச்சு. உள்ளே நீங்கள் பண்ணிட்டு இருந்ததுக்கு என்ன பேர்? நீங்கள் அதை காதல்னு சொல்ல, ஃப்ரெண்ட்ஷிப் மோர் தென் அதை சொல்லுங்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் வழிஞ்சிக்கின்னு சாஞ்சிக்கின்னு உருண்டுக்கின்னு பரண்டுக்கின்னு இவ்வளோ கேவலங்களை பண்ணீங்களா, அதுக்கு பேர் என்ன? அது எல்லாரும் பார்த்தாங்கல்ல, ஊர் உலகமே பார்த்ததில்ல. இப்போ வெளியே வந்துட்டீங்களே, உங்க எல்லாருமே கழுவி ஊற்றுறாங்களே நீங்கள் பண்ண விஷயங்களை.
இதில் வேற ஒரு தற்கொலை ஒருத்தன் இருக்கிறான். அவன் வந்து மன்னிப்பு கேட்கணும், விஜய் சேதுபதி மன்னிப்பு கேட்கணும், திவ்யா மன்னிப்பு கேட்கணும், அவங்க மன்னிப்பு கேட்கணும், இவங்க. டேய், இதெல்லாம் வாயில் நல்லா வந்துட போகுதுடா. முதல்ல பார்வதி போயிட்டு கமருதீன் கிட்ட மன்னிப்பு கேட்கணும்டா, என்னால் உன்னுடைய வாழ்க்கையை பாதிச்சிச்ச, தயவுசெய்து என்னை மன்னிச்சுட்டு வெளியே வந்து அவ போட்டுக்கணும் இன்ஸ்டாலேயோ இல்லை ட்விட்டர்லையோ, என்னை மன்னிச்சிரு கமருதீன், என்னால் உன்னுடைய லைஃப்பை வந்து போச்சு, நான் உண்மையிலே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு அவள் போட்டிருக்கணும்டா. அவன் வாழ்க்கையும் சேர்த்து கெடுத்து வெளியே இட்டுன்னு வந்துட்டா. அதை செய்யுங்கடா முதல்ல. அது எப்படி நீங்கள் டெலிகாஸ்ட் பண்ணலாம்? அந்த கார் டாஸ்க் நடக்கும்போது இந்த சம்பவம் நடந்ததுன்னா அப்படியே ஸ்டாப் பண்ண வேண்டியது தானே, அப்படியே கமருதீனையும் பார்வதியும் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணி கீழே இறக்கி விட வேண்டியது தானே. டேய், இதை இப்படி தான் பண்ணோம் அப்படி தான் பண்ணுவோம் அப்படின்றத அவங்க முடிவு பண்ணி அதுக்கெல்லாம் விதிமுறைகள் போட்டு எல்லாம் போட்டு தானே பண்ணுகிறானுங்க உள்ள. அவங்கக்கிட்ட நீங்கள் போய் கேள்வி கேட்டுனுக்கிறீங்க. பார்வதிக்கு பல வாய்ப்புகள் குத்தாச்சு, நீ மறுபடியும் மறுபடியும் தப்பு பண்ணிட்டு இருக்கிற. ஒரு பக்கம் மக்கள் காண்டா வராங்க, இவ்வளோ தொடர்ந்து வச்சுன்னு இருக்கிறீங்களா, இந்த ரெண்டு கர்மத்தையும் எப்போ அனுப்புவீங்க நீங்கள் கேள்வி கேட்டுனுக்குறாங்க. சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்தாங்க, தூக்கி வெளியே போட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதில் பூந்து வந்து நியாயம் பேசினுக்காதீங்க. நியாயம் பேசக்கூடிய தகுதி பார்வதிக்கு இல்லை. எல்லாத்தையும் வந்து பார்த்து கையெழுத்து போட்டு தான் உள்ளே போயிருக்குதுமா. அந்த தகுதி இல்லை. முதல்ல தவறு செய்திருக்கிற, அதுக்கான தண்டனை, அவ்வளோதான். இதில் வெளியில் இருக்கிறவனுக்கு சில பேர் வந்து சொல்லுறது, பார்வதி ஸ்மார்ட்டுங்க, பார்வதி வந்து யாரையாவது பின்னாடி பேசி பார்த்துருக்கீங்களா? பார்வதி வந்து ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் ராவாக ரியலாக விளையாடுவாங்க, மயிராக விளையாடுவாங்க. இருக்கிறதுலேயே டுமாங்கி அதுதான், டம்மி பீஸ் அதுதான். கூட ஆள் இல்லைன்னா அவன் தான் பேபா பேபான்னு முடிக்கும். அது எப்ஜெல்லாம் ஓட விடுவான் பரவாயில்ல, எப்ஜெட்லாம் நின்று பேச முடியுது. அதால் ஒன்றும் இல்லை. கமருதீன் இறங்கி போயிட்டதுக்கப்புறம் திவ்யா வச்சு வாங்க வாங்க வாங்கினால, ஏன்னா வாயை திறக்க முடியுது. அதால் கூட ஆள் இல்லைன்னா வந்து பார்வதி டம்மி, ஒன்றுமே கிடையாது. அதுக்கு வெறும் வந்து கலவரம் கலகம் கலவரம் ஏற்படுத்தணும், ஒருத்தரை ட்ரிகர் பண்ணணும், அவங்கள வந்து எப்படியாவது வந்து அவங்களுடைய பலகீனத்தை பார்த்து அந்த பலகீனத்தை வந்து சொல்லி ட்ரிகர் பண்ணி அதில் வந்து ஒரு ஸ்கோர் பண்ணிக்கணும். அதில் தான் வந்து இவ்வளோ தூரம் வந்ததே. அதுக்கிட்ட தனியாக குவாலிட்டின்னு ஒன்றுமே இல்லை. அது யாருக்குமே உண்மையாக இருக்காதுங்கன்றேன். அதனால தான் நான் வந்து ஒவ்வொரு வீடியோலையுமே சொல்கிறேன், எந்த சிறப்புமே இல்லை. அதுக்கிட்ட இருக்கிறதெல்லாம் வெறும் வன்மம், வஞ்சம், மற்றவங்க மேலே இருக்கக்கூடிய பொறாமை, எல்லா ஒழுங்கினங்களையும் செய்துட்டு எல்லா கேவலங்களையும் செய்துட்டு நான் இப்படித்தான் இருப்பேன், இப்படித்தான் செய்வேன், நான் வந்து ரியலாக இருக்கிறேன், உண்மையாக இருக்கிறேன்னு சொன்னால் என்ன இது? நீ பண்ணுற கேவலங்களுக்கு, இந்த ஒழுக்கமின்மைக்கு, கேடு கட்டத்தனங்களுக்கு உன்னை செருப்பால் தான் அடிப்பாங்க. அதெல்லாம் செய்து உன்னை வெளியே தூக்கி போட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எதுக்கெல்லாம் பேசினே இருக்கணுமா நம்ம அப்படின்னு தோணுது. ஆனால் இவனுங்க கொடுக்குற முட்டு உருட்டு இதெல்லாம் பார்க்கும்போது ஏதாவது வந்து எதிர்வினை ஆற்ற வேண்டுமே என்கிற ஒரு கடமையின் பேரால் வந்து பேச வேண்டியதாக இருக்குது. மீண்டுமே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.